ஆனந்தாதீதம். ஆனந்தத்தின் முடிந்த நிலையில் காண்பவன், காட்சி, காணப்படும் பொருள் என்னும் வேறுபாடில்லாமல் ஞான நிலையோடு உயிர் தோய்ந்திருப்பது அதீதமாகிய பேரின்ப நிலை. அதை காட்டுவது இப்பகுதி.
மாறிலாத மாக்கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர்கொள் தாழிணை வேறிலாத பரிசு பெற்ற நில் மெய்மை அன்பரு உன் மெய்மை மேவினார். நீரிலாத நீ எளியை ஆகி வந்து ஒளிசை மானுடம் ஆக நோக்கியுள் கீரிலாத நெஞ்சு உடையனாயினேல் அடையேல் ஆயினேன் பட்ட கீழ்மையே அடையன் ஆயினேல் பட்ட கீழ்மையே.
உலகில் காணப்படும் நீர்ப்பெருக்காகிய வெள்ளம்போல் பெருகுதல், சுருங்குதல், வற்றிப் போதல் எனும் மாற்றங்களில்லாமல் என்றும் ஒரே மாதிரி ஓடிக்கொண்டிருக்கும் பெருங்கருணை வெள்ளமாகிய பெருமானே, உன்னுடைய மலரடிகளில் வேற்றுமையின்றி கலத்தற்குரிய பக்குவம் பெற்ற மெய்யடியார்கள் முந்தி வந்து மெய்யாகிய திருவடிப்பேறு பெற்றனர். என்றும் அடிவற்றவனாகிய நீ எளிமையோடு ஒளி பொருந்திய மானிட வடிவில் ஞானாசிரியனாக எழுந்தருளி வந்து அருட்பார்வை பார்த்த பின்பும் கூட மனத்தில் ஒருவித மாற்றமும் பெறாத நாயேன் என் இழிவான தன்மையால் மிக கீழானவனாகி விட்டேன்.
மையிலங்கு நல் கண்ணி பங்கனே வந்து என்னை பணிகொண்ட பில் மடக்கை இலங்கு பொல் கிண்ணம் என்றலால் அரியை என்று உனை கருதுகின்றிலேல் மெய்யிலல்கு வெள் நீற்று மேனியாய் மெய்மை அன்பரு உன் மெய்மை மேவினார். பொய்யில் இங்கு என்னை புகுத விட்டு நீ போவதோ சொலாய் பொருத்தம் ஆவதே.
தன் விழியைச் சேர்த்த மையை விளங்கச் செய்யும் அம்மையை ஒரு பங்கில் உடையவனே, நீ குருநாதனாக வந்து என்னை அடிமையாக்கிக் கொண்ட பிறகு சிறு குழந்தை தன் கையில் உள்ள ஒளி பொருந்திய தங்கக் கிண்ணத்தை மிக சாதாரணமாக நினைப்பது போல நினைத்தேனே அல்லாமல் நீ கிடைத்தற்கரியவன் என்று நினைக்கவில்லை. செம்மேனி எம்மானாகிய நீ உடம்பில் விளங்கும் திருவெண்ணீற்றுக்கு பெருமை தந்து வெண்ணிறத்தோடு காட்சியளிக்கிறாய். அதுபோல உன்னை அடைந்த மெய்யன்பர்கள் உன்னோடு இணைந்து உண்மை இன்பம் பெற்று விட்டார்கள். பொய்யான வாழ்க்கையில் புகும்படி என்னை விட்டுவிட்டு நீ மட்டும் சிவபுரத்துக்கு எழுந்தருளுதல் உன் பெருங்கருணைக்கு பொருத்தமான செயலா? கூறுவாய் ஐயனே.
பொருத்தம் இன்மையேன் பொய்மை உண்மையேன் போதையன்று என்னை புரிந்து நோக்கவும் வருத்தம் இன்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர்க்கமலப்பாதனே. அறத்தமேனியாய் அருள் செய் அன்பருள் நீயுள் அல்கு எழுந்தருளு இங்கு என்னை இருத்தினாய் முறையோ. என் எம்பெருமான் என் எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதி இல்லையே.
பொய்யொழுக்கத்தை உடைய நான் உனக்கு பொருத்தமானவன் இல்லை. ஆனால் நீயோ என்னை வருக என்று அழைத்து விரும்பி நோக்கினாய். ஏமாற்றுத் தன்மை கொண்ட நான் உன்னிடம் வருவதற்கு முயற்சி எடுக்காமல் விட்டு விட்டேன். அதனால் உன்னை பிரிந்தேன். அப்பிரிவு துயரால் இறந்து ஒழியவும் இல்லை. செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளை உடையவனே, செந்திரமான திருமேனி பெருமானே, உன் அருள் பெற்ற அன்பர்களும் நீயும் சிவபுரத்துக்கு எழுந்தருளி என்னை இப்பொய் வாழ்க்கையில் போட்டுவிட்டீர்களே, இது நியாயமா? பயனில்லாமல் வாழும் என் வினைக்கு முடிவே கிடையாதா?
இல்லை நின் கழற்கு அன்பு அது என்கணே. ஏலம் ஏலுள் நல் குழலி பங்கனே கல்லை மென்கனியாக்கும் விச்சை கொண்டு என்னை நின்கழற்கு அன்பன் ஆக்கினாய். எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன்கழல் காட்டி மீட்கவும் மறுயில் வானனே.
தூய்மையான ஞானப் பெருவழியில் உள்ளவனே, மயிர்ச்சாந்தணிந்த அழகிய கூந்தலை உடைய உமையவளை ஒருபால் உடையவனே, என்னிடம் உன் திருவடிக்கண் அன்பில்லை என்றாலும் கல்லை பிசைந்து மென்மையான படவாக்கும் வித்தையைக் கொண்டு என்னை உன் திருவடிக்கு அன்புடையவனாகச் செய்துவிட்டாய். நின் பெருங்கருணைக்கு எல்லை இல்லை. எனவே இனி நான் மனம் மொழி மெய்களால் எந்த சிறுபணியைச் செய்தாலும் எனக்கு மீண்டும் உன் திருவடி காட்சி தந்து எம்பெருமானே, இவ்வுலக வாழ்விலிருந்து மீட்கும் வல்லவனல்லவா நீ, அதைச் செய்ய மாட்டாயா?
பானநாடரும் அறிவுண்ணாதனீ மறையில் ஈரிருள் முன் தொடரு உணாதனீ ஏனை நாடரும் தெரிவுணாதனீ என்னை இன்னிதாய் ஆண்டு கொண்டவ உன நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உன்னை பருக வைத்தவ ஞான நாடகம் ஆடுவித்தவ நைய வையகத்துடைய விச்சையே.
வானத்து தேவர்களால் அறிய முடியாத நீ, வேதங்களின் முடிவாகிய ஞானக்கூறும் தொடர்ந்து பற்ற முடியாத நீ, மற்ற உலகத்தார் தெரிந்து கொள்ள முடியாத நீ என்னை மிக இன்பத்தோடு ஆண்டு கொண்டாய். முதலில் உலக வாழ்க்கைக்கு கட்டுப்பட்டு இந்த உடம்பை கூத்தாட வைத்தாய். பிறகு உள்ளம் உருகி உன் அருளமுதத்தை பருகத் தந்தாய். அதன்பின் எல்லாம் சிவமாகக் கண்டு ஞானக்கூத்தாடச் செய்து இவ்வுலக ஆசைகளெல்லாம் நைந்து ஒழியச் செய்தாய். இவை அனைத்தும் உன்னாலன்றோ நிகழ்ந்தன.
பிச்சு அது இன்றியே விளைவு செய்குவாய் விண்ணுள் மண்ணகம் முழுதும் யாவையும் வச்சு வாங்குவாய் வஞ்சக பெருள் புலையனேனை உன் கோயில் வாயிலில் பிச்சன் ஆக்கினாய் பெரிய அன்பர்க்கு உரியில் பெரிய அன்பர்க்கு உரியன் ஆக்கினாய் தாம் வளர்த்தது ஓர் நச்சு மாமரம் ஆயினுள் கோலார் நானும் அங்கனே உடைய நாதனே.
படைப்பு தொடங்கிய போது ஆணவ மலத்தால் கட்டப்பட்டு கிடந்த உயிருக்கு வினையாகிய விதையில்லாமலேயே உடம்பைத் தந்து விளையச் செய்தாய். விண்ணுலகம் மண்ணுலகம் முதலிய எல்லா உலகங்களையும் அவ்வவற்றின் நிலையில் இருக்குமாறு படைத்து காத்து ஒடுக்குவாய். வஞ்சகமிக்க புலையனாகிய என்னை உன் திருக்கோயிலின் வாயில் முன்னே வைத்து உன்பால் பித்துக் கொள்ளச் செய்தாய். பேரன்பர்களாகிய உன் மெய்யடியார் கூட்டத்தில் இருக்க உரிமை உடையவனாக்கினாய். நச்சு மரமாயிருந்தால் கூட வளர்த்தவர்களே அந்த பெரிய மரத்தை வெட்ட மாட்டார்களே. என்னை உடையவனே, நானும் அப்படித்தான், என்னை வெறுத்து ஒதுக்கி விடாதே.
உடையநாதனே போற்றி நின் அலால் பற்று மற்று எனக்கு ஆவது ஒன்று ஏனே உடையனோ பணி போற்றி உம்பரார் தம்பரா பரா போற்றி யாரினும் கடையன் ஆயினேன் போற்றி என் பெரும் கருணையாளனே போற்றி என்னை நில் அடியன் ஆக்கினாய் போற்றி ஆதியும் அந்தம் ஆயினாய் போற்றி அப்பனே.
என்னை ஆளாகக் கொண்ட ஆத்மநாதனே வணக்கம். உன்னைத் தவிர எனக்கு ஆதரவான பற்றுக்கோடு இனி வேறில்லை. என்னை பணிகொண்டருள்வாய் வணக்கம். மேல் உலகத்தவர்க்கும் மேலான பரம்பொருளே வணக்கம். எல்லோரையும் விட கடைப்பட்டவன் வணங்குகிறேன். எனக்கு பெருங்கருணை புரிபவனே வணக்கம். என்னை உனக்கு அடிமையாக ஆக்கிக் கொண்டவனே வணக்கம். ஆதியும் அந்தமும் இல்லாத என் அப்பனே வணக்கம்.
அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகம் நேக அள்ளுரு தேல் ஒப்பனே உனக்கு உரிய அல்பரில் உரியனாய் உனை பருக நின்றது ஓர் துப்பனே சுடரு முடியனே துணையாளனே தொழும்பாளே எய்ப்பினையில் எய்ப்பினில் வைப்பனே என்னை வைப்பதோ சொல்ல நைய வையகத்து எங்கள் மன்னனே.
என் அப்பனே, எனக்கு சாவா மருந்தானவனே, பேரின்பமானவனே, உள்ள முருக வாயில் ஊறல் உண்டாக்கும் தேன் போன்றவனே, உன்பால் உரிமை உடைய மெய்யன்பர்களைப் போல நானும் உரிமை உள்ளவனாகி உன்னை நுகரும்படி எனக்கு கிடைத்த ஒப்பற்ற உணவானவனே, ஒளி விளங்கும் திருமுடி உடையவனே, தொண்டர்கள் தளரும்போது எடுத்து பயன்படுத்தத்தக்க வைப்பு நிதி போன்றவனே, என்னை மட்டும் இவ்வுலக வாழ்க்கையில் நையுமாறு வைப்பது முறையாகுமா? எங்கள் மன்னவனே, நீதான் கூற வேண்டும்.
மன்னையம்பிரான் வருகையில் எனை மாலும் நான் முகத்து ஒருவன் யாரினும் முன்னையம்பிரான் வருகையன் எனை முழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள் பின்னையம்பிரான் வருக என் எனை பெய்கழற்கண் அன்பாய் என் நாவினால் பன்னையம்பிரான் வருக என் எனை பாவநாசனின் சீர்கள் பாடவே.
என்றும் நிலை பெற்ற எம்பெருமானே, என்னை வருக என்று அருள்வாயாக. திருமாலும் நான்முகனும் மற்ற தேவர்களும் ஆகிய யாவர்க்கும் முற்பட்டவனே, என்னை வருக என்று அருள்வாயாக. உலகம் முழுதும் பொருட்கள் யாவையும் அழிவெய்திய ஊழிக்காலத்துக்குப் பின்னும் அழியாமல் இருப்பவனே, என்னை வருக என்று அருள்வாயாக. பாவத்தை ஒழிக்கும் எம்பெருமானே, கடலணிந்த உன் திருவடிக்கண் அன்புடையவனாய் என் நாமணக்க உன் சிறப்புகளை இசையோடு பாட என்னை வருக என்று அருள் புரிய வேண்டும் அப்பனே.
பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடுல் நில் கழல் போது நாயினேல் கூட வேண்டும் நான் போற்றி இப்புழுக்கூடு நீக்கு ஏனை போற்றி பொய்யலாம் விட வேண்டும் நான் போற்றி பீடு தந்து அருளு போற்றி நில் மெய்யர் மெய்யனே நில் மெய்யர் மெய்யனே.
மெய்யன்புடையவர்பால் மெய்ப்பொருளாயிருப்பவனே, உன்னையே நான் பாட வேண்டும். உன்னையே பாடி நைந்து உள்ளம் உருக நான் கூத்தாட வேண்டும். தில்லையில் திருக்கூத்தாடும் நின் திருவடி மலரை நாயேன் அடைந்து நாதனே உன்னோடு சேர வேண்டும். புழுக்களுக்கு இடமாகிய இந்த உடம்பிலிருந்து நான் விடுபட வேண்டும். பொய்யுலக வாழ்வை விட்டொழிக்க வேண்டும். நீ அழிவில்லா பேரின்ப வீடு தந்து எனக்கு அருள வேண்டும். உன் திருவடிகளுக்கு வணக்கம், வணக்கம். திருச்சிற்றம்பலம்.